வளர்த்து ஆளாக்கி அம்மா விட்டு போட்டு போனாலும் அதை பிறகு கட்டி காத்து வருகிற அண்ணன் எடப்பாடியார் இங்கு வரும்போது மாபெரும் மக்கள் சக்தியை கூட்டி நிறைவேற்றுவீர்கள் என்பதை நான் அறிவேன். கண்டிப்பா நீங்க செய்வீங்க, நம்பிக்கை. இந்த இயக்கத்துக்கு முக்கியமான ஜீவநாடி பூத் கமிட்டி. பூத் கமிட்டி அமைச்சாச்சு. செயலாளர்கள் வந்திருக்கிறீங்க, பூத் கமிட்டியினுடைய ஏஜென்ட் வந்திருக்கிறீங்க. அடுத்து நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை, பூத் கமிட்டி உறுப்பினர்களோடு மூத்த முன்னோடிகளை அழைத்துக் கொண்டு வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை நல்ல முறையில் சரிபார்த்து ஒவ்வொரு பூத்துக்கும் இந்த வாரம் ஒரு நோட்டு, இறந்த ஓட்டுகள், வெளியூர் போன ஓட்டுகள், கண்டுபிடிக்க முடியாத ஓட்டுகள், பக்கத்து பூத்துகளுக்கு குடிபெயர்ந்த ஓட்டுகள், பல வகையாக ஆய்வு செய்து ஒரு பட்டியல் தர வேண்டும். தலைவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் திருப்பூருக்கு வர இருக்கிறார். ரொம்ப முக்கியம். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தை கூட்டி சாதனை படைத்தாக வேண்டும். நண்பர்களுக்கெல்லாம் தொலைபேசி மூலம் அழைத்து இந்த மாச கடைசிக்குள் எடப்பாடியார் வருகிறார், எளிய மனிதர், கிராமத்தை சேர்ந்தவர், நம்மில் ஒருவர், நமக்காக நல்லாட்சி தந்தவர், விரைவில் மீண்டும் நல்லாட்சி தரப் போகிறவர், அவருடைய கூட்டத்திற்கு நீங்கள் வர வேண்டும், வர வேண்டும் என்று நாளை முதல் நீங்கள் எல்லாத்தையும் அழைக்கணும். அழைப்பீங்களா? இந்த கட்சி இல்லாமல் இருந்திருந்தா நம்ம இந்த அளவுக்கு மக்களால் அறியப்பட்டிருக்க மாட்டோம். பொள்ளாச்சி ஜெயராம் பேரே தெரிஞ்சிருக்காது. திப்பம்பட்டியில் தோட்டத்துல விவசாயம் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி இந்த இயக்கம். அம்மா அவர்கள் மறையும் போது என்ன சொன்னார்? எனக்கு பிறகு நூற்றாண்டு காலம் கட்சியும் ஆட்சியும் தமிழக மக்களுக்கு சேவை செய்யும் என்று சொன்னார். இப்ப அம்மா இல்லை. நம்முடைய கொடியை, கொள்கையை, கட்சியை, நம்மை, நமக்கெல்லாம் வாய்ப்புகளை தந்து என்னை எம்எல்ஏ ஆக்குனது யாரு? எடப்பாடி. இந்த பீரியட் வளர்த்து ஆளாக்கி அம்மா விட்டு போட்டு போனாலும் அதை பிறகு கட்டி காத்து வருகிற அண்ணன் எடப்பாடியார் இங்கு வரும்போது மாபெரும் மக்கள் சக்தியை கூட்டி காட்டுவாங்க. ஜூன் மாதம் 13ஆம் தேதி சிதம்பரம் பூங்கால அம்மாவுடைய கூட்டம் உலகமே பார்த்து வியந்தது. இதுதான் இல்லையா? கோவை குலுங்கியதுன்னு எல்லாரும் பேசிட்டோம். அதே போல திருப்பூர் நம்முடைய தலைவர் வரும்போது திருப்பூர் நகரமே குலுங்க வேண்டும். திருப்பூர் குலுங்கியது என்கிற வரலாற்றை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும். இதில் நாம் வெற்றி காண வேண்டும் என்றால் உழைக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பங்கு இருக்கு. எதிர்காலத்தில் நம்முடைய ஆட்சி வருகின்ற காலகட்டத்தில் உங்கள் அனைவருடைய குடும்பங்களையும் காக்கின்ற அணையா விளக்காக எடப்பாடியார் இருப்பார். சத்துணவு அமைப்பாளர், அங்கன்வாடி அமைப்பாளர் முதலமைச்சராக முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற நம்முடைய பொதுச் செயலாளர் அன்பின் திருவுருவமாக இருந்து நம்ம அனைவரையும் காப்பாற்றுவார். எனவே நீங்கள் அனைவரும் கடினமாக உழைத்து எடப்பாடியார் கூட்டத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை பட்டியலாக தயாரித்து உங்களுடைய வட்ட செயலாளரிடத்திலே கொடுத்து, வட்ட செயலாளர் அதை பகுதி செயலாளரிடத்திலே கொடுத்து, பகுதி செயலாளர் அதை எங்களிடத்திலே கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லி, பிரச்சாரம் வார்டு வாரியாக வரப்போகிறது. அங்காங்கு ஒரு ஒரு வார்டுக்கு ஒரு இடத்துல அதே போல நல்லா டியூப் லைட் ஒரு 20 லைட் போட்டு ஜம்முன்னு பிரச்சார வேன் வரும்போது எடப்பாடியார் வருகை எடுத்து சொல்வதற்காக கொடியெல்லாம் கட்டி இப்போ நம்ம அம்மா பேரவை நிகழ்ச்சி நடத்துறமே, அதை போல தெருமுனை பிரச்சாரத்தை போல நீங்கள் நடத்தி தர வேண்டும் என்று வட்ட செயலாளர்களை அன்போடு கேட்டு, வட்ட செயலாளர் அன்போடு கேட்டு, நாளை எதிர்காலம் எடப்பாடியார் மூலம் உங்கள் மூலம் கழக தொண்டர்களுக்கு அமையும் என்பதை சொல்லி அந்த வாய்ப்புக்கு நன்றி.